வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் பத்தாம் தேதி அமாவாசை, மார்ச் பதினாலாம் தேதி கிருத்திகை, மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த மூணு விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய மூ முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது இருபத்தஞ்சி மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் மூன்றாவது மாதம் எப்படி இருக்குது? மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். ஆக மொத்தம் ஒன்பது பாதம் உத்திராட நட்சத்திரத்திலிருந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரங்கள் மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி பகவான் சனி. சனி ரெண்டாம் வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறார். ஏழரை சனியில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பாதச்சனி, குடும்பச்சனின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி ஐந்து வருடம் கடந்து வந்துட்டாங்க. இன்னொரு ரெண்டு ரெண்டே கால் வருஷம் அவங்க கடக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனாலும் கூட இந்த மகர ராசிக்கு எவ்வாறாக இந்த மாதமெல்லாம் அமையுது? மார்ச் மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி பகவான் சூரியன். அஷ்டமாதிபதி சூரியன் சனியோட சம்மந்தப்படுறாரு, ராசிநாதனோட. அப்போ ராசிநாதனோட அஷ்டமா சம்மந்தப்படலாமா? சம்மந்தப்படலாம். ஏன் சம்மந்தப்படலாம்? அப்பா பிள்ளைங்க, அப்பா பிள்ளைங்கள ரெண்டாம் இடத்துல இருக்காங்களே, சம்மந்தப்படலாமா? பண்ணலாம். சரி, இப்போ மூணு பன்னெண்டுக்கு வேண்டியவர் மகர ராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு வேண்டியவர் யாருன்னா பகவான் குரு நான்கில் இருக்கிறாரு. மகரத்திலேயே நான்காம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் உச்சன் பெறார். வேறு என்ன வேணும்?
நல்லாயிருக்கும், எந்த குறைபாடும் இல்லை. அப்போ இந்த குறைபாடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எதை நம்ம சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா, பொதுவாக ஒரு மாதம் இருந்தோன்னே நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது ஒன்லி பொருளாதாரம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பொருளாதாரம் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். பொருளாதாரத்தில் எந்த விதமான தடை இல்லை. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கால் வலி இருக்கும், முழங்கால் வலி இருக்கும், இதெல்லாம் வந்து யதார்த்தமாக இருக்கும். அதுக்கு அதுக்கு பாதச்சனினே கொடுத்துருக்கான் பாருங்கள். பாதச்சனின்னா என்ன அப்படின்னா கழிவடையக்கூடிய சனின்னு எடுத்துக்கலாம், இல்லை குடும்ப சனின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாதச்சனிங்கிறது சனி பகவான் காலுக்குரியவர், கண் கை கால் கைக்குரியவர், குறிப்பாக காலுக்கு அதிகமாக உரியவர். அவர் இந்த கால் சம்பந்தமான நோய்கள்ங்கிறது வலி ஏற்படுறது, பாத வலி ஏற்படுறது, மூட்டு வலி ஏற்படுறது, எந்த கெண்டைக்கால் வலி ஏற்படுறது, இதெல்லாம் வழக்கமாக அவர் செய்யக்கூடிய பணிகள் தான் செய்வார். நல்ல செயல்பாடுகளில் சின்ன குறைபாடுகள் நிச்சயமாக இருக்கும். நம்மளால் செய்ய முடியல, மனசு நினைக்கிறத நம்ம உடல் நம்ம செய்ய முடியலங்கிற சின்ன வருத்தம் உங்களுக்கு வரும். இது யதார்த்தம். எல்லா மகர ராசி என்பவர்களுக்கும் அப்படி தான் இருக்கும். அதில் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியும் திருவோண நட்சத்திரம் ஒரு மாதிரி தான் இருக்கும். இப்போ திருவோண நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான சிக்கல்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருவோண நட்சத்திரம் மகர ராசியை இருந்து அவங்களுக்கு சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை வரும். இப்போ சனி தசை வரும்போது ஏழரை சனி நடந்து சனி தசையும் வரும். அதுவே அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ வந்து சனி தசையும் நடக்கும், ஏழரை சனியும் இருக்கும். அவங்கள பலவிதமான நெருக்கடிகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன நெருக்கடி கொடுக்கணும், குடும்பத்தில் குடும்ப சுமை, அதிகமான வேலை சுமை, எல்லா விதமான ரிஸ்க்கு, கோபங்கள் அதிகரிக்கிறது, தேவையில்லாத டென்ஷன் ஆகிறது, உடல் அதுக்காக பாதிக்கிறது, இதெல்லாம் நியாயமாக வழக்கமாக வரும். இன்னும் ரெண்டு பேருக்கு அந்த டயம் நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்கள் குறிப்பாக உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அந்த வயதை பொறுத்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாக சனி பகவான் வந்துடுவார். அதேமாதிரி திருவாரூர் நட்சத்திரத்துக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சனி தசை வந்துடும். அதேமாதிரி அவிட்ட நட்சத்திரங்கள் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே வந்துடும். இப்போ ஏன் இந்த வந்து சனியை இருந்த அளவுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னா, சனி பகவான் ஆயுஷ்காரகன், ஆரோக்கியத்துக்கு அவர் தான். அவர் இப்போ குடும்ப சனியாக இருக்கிறார், பாத சனியாக இருக்கிறார். அங்கே ஏழரை சனியும் நடக்குது. அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா இதை மாதிரியே சிக்கல். இப்போ நீங்கள் வந்து மாச பலன் தானே சொல்கிறீங்க, மாச பலனுக்கு உள்ள கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னா, மாச பலனுக்கு ரெண்டில் தான் இருக்கிறாரு. மாச பலனுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரியான பாதச்சனி வழக்கச்சனி வரும், குடும்பத்தில் விவகாரங்கள் வரும், தேவையில்லாத மனசை நம்ம வந்து பாதிக்கிற மாதிரி சில வார்த்தைகளை நம்ம காதால் கேட்க வேண்டிய அவசியம் வரும். நாம் சொல்கிற வார்த்தைகள் அவங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் போகும். நாம் சொல்கிறது வேறு, புரிஞ்சுக்கிறது வேறு. நாம் நல்லதாக சொல்லியிருப்போம், எதிராளி புரிஞ்சிக்கிறது வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அந்த புரிஞ்சுக்கிறதுனால விளைவுகளால் மனஸ்தாபம் வரும், விரோதம் வரும், சின்ன சின்ன சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் வரும். ஏன் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் மகர ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி யார்? பகவான் சூரியன். சூரியன் எங்கே சேர்றாரு? மாதத்தின் முற்பகுதி வாக்குஸ்தானத்தில் சேர்றாரு. வாக்குஸ்தானத்தை சேர்ந்தா என்ன ஆகும்? வாக்குகள் நமக்கு பிரகாசமாக இருக்காது.
ஏன்னா அஷ்டமாதிபதி பிரகாசத்தை கொடுக்கணும், இல்லை அந்த சனியோடு சம்மந்தப்படுறாரு. அவ வார்த்தை பதஷ்டம் வருமா, சின்ன வார்த்தைகள் குறைபாடு வருமா, வார்த்தையில் இருக்கிற குறைகள் வருமா, இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்தால் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது? இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியாது. இதற்கெல்லாம் பிராயச்சித்தம்ங்கிறது நம்ம மனசை சரியான ஒருநிலைப்படுத்துறது தான் நமக்கு பிராயச்சித்தம், வேறு ஒன்றுமே கிடையாது. சனி பகவானை வழிபடலாம், சனிக்கிழமையில போய் சனி பகவானை வழிபடுங்க சார். இது காலங்காலமாக சொல்லிட்டு வரோம். கடந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் வழிபட்டிருப்பீங்க, வழிபடலைன்னா இப்போ வழிபடுங்க. ஆக சனி பகவானால் இருக்கக்கூடிய சின்ன, ஆனால் மகரத்தில் செவ்வாய் உச்சன் பெறார்ல ராஜகிரகம். அப்போ சுகங்களை அவர் கெடுத்துடக்கூடாது தானே. அப்போ சுகங்களுக்காக நம்ம பாதகத்தை செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன பண்ணால் உடலை வருத்த வேண்டிய கட்டாயம் வரும். அதிகமான சுமைகளை தூக்க வேண்டிய அவசியம். சுமைகள் என்ன, மூட்டை தூக்குறதா? நத்திங். குடும்ப சுமைங்கிறத மனசால் நம்ம அதிகமாக ஏற்றுக்க வேண்டிய அவசியம் வரும். இதை நீங்கள் வந்து சந்திச்சு தான் ஆகணும். இதை அவாய்ட் பண்ணவே முடியாது. இது அன்னெசரி, நம்ம அன்அவாய்டபுள், அன்னெசரின்னு சொல்ல முடியாது, அன்அவாய்டபுள். இதை நம்ம தவிர்க்கவே முடியாது. இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதற்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை ஸ்டைல் உங்களுக்கு அமையும். அப்போ அதெல்லாம் நம்ம எப்படி இருக்கோம்? நிறைய அஸ்ட்ராலஜர் வராங்க சார், ஒவ்வொருத்தர் மாதிரி. இப்போ நான் வந்து நெகட்டிவாக சொல்லி பழகாதவன், பாசிட்டிவாக சொல்லணுங்கிறத என்ன நிறைய மீடியாக்கள்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் அஸ்ட்ராலஜர் தான் சொல்லியிருக்காங்க. பாசிட்டிவ்ங்கிறது இதை தான் சொன்னேன், இதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இதனால் ஒன்றுமே இல்லை, என்ன கஷ்டம்? வாழ்க்கை அன்றாடம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போயிட்டே தான் இருக்கும், அது நிற்கவே நிற்காது. நைட்டு படுக்கிறோம், காலையில் எழுந்திரிக்கிறோம், காலையில் சின்ன வேலை செய்யணும், மறுபடியும் திரும்ப நைட்டு படுக்கிறோம், மறுபடியும் காலையில் எழுந்திரிக்கிறது ரொட்டீன் ஒர்க். அதில் சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கத்தான் செய்யும், ஏற்ற இறக்க இருக்கத்தான் செய்யும். அதை ஒரு பெருசாக எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்கு தான் ஜோதிடர் சொல்கிறோம். இதெல்லாம் இருக்கும் சார், இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் செக்ரிகேட் பண்ணிங்க, அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிக்கிங்கன்னு தான் சொல்கிறோம். அந்த உருவாக்குறதுக்கு சொல்கிறது தான் ஜோதிடம். இப்போ இது எங்களுக்கு அவசியமா அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை கேட்கலாம். சார் நாங்கள் தான் போயிட்டே இருக்கோமா சார், எதுக்கு சார் நீங்கள் ராசி பலன்லாம் யூடியூப்பில் சொல்லிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் என்ன சார் பண்ணுறது, வழக்கமாக முந்நூற்றஞ்சா செய்கிற வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம், அதை விட்டு மாறி செய்ய முடியுமாங்கும்பொழுது அந்த மாதிரி ஒரு மனோநிலையில் இருக்கிறவங்களுக்கு ஜோதிடம் தேவையே இல்லை. அவங்க ரொம்ப தீர்க்கதரிசி, ரொம்ப அருமை, நானே அவங்கள பாராட்டுவேன். ஆனால் அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? அவங்கள அவங்கள நொந்துக்கிட்டு ஏன் நமக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குதில்ல, நமக்கு இப்படிங்கிற நிறைய புலம்பல் இருக்கக்கூடியவர்கள் மனசில் வந்து மன குமரல் இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தான் ஜோதிடம். இல்லை இப்படி தான் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை, ஏன் வருத்தப்படுறீங்க, அது வழக்கமாக நீங்கள் செஞ்சிட்ருக்கிற பண்ணிங்க. ஏற்கனவே ஒரு குரூப் என்ன சொல்லுது, அதை வழக்கமாக நான் செஞ்சிட்ருக்கோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க, உங்களோட நீங்களும் சேர்ந்துருங்க. இப்போ ஜோதிடம் தேவை இருக்காது. ஏன்னா நம்மளுடைய நம்மளை நான் உணர்ந்துட்டோம் அப்படின்னா தன்னிலை உணர்வுதல்னு வந்துடுச்சுன்னா ஜோதிடத்தில் நம்ம வந்து பெருசாக நம்ம எதிர்பார்க்க போகிறதில்ல. தன்னிலை உணர்வதற்கு ஜோதிடம் உங்களுக்கு துணை புரியுது, உங்களுக்கு வந்து வழிவகுக்குது, உங்களுக்கு அது வந்து அசஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். அதனால் இப்போ இதை யதார்த்தமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா நான்லாம் ஜோதிடத்தை படிச்சிட்ட பிறகு எந்த ஜோசியர் இருக்கிற கஷ்டம் இல்லை, எல்லா ஜோசியருக்கும் கஷ்டம் வரும், எல்லா ஜோதிடருக்கும் சுகம் வரும், எல்லா ஜோதிடருக்கும் தேவைகள் இருக்கும், எல்லா ஜோதிடர்களுக்கும் கஷ்ட நஷ்டங்கள் உட்பட்டு தான் ஜோதிடம். ஜோதிடர் தனியாக வந்து வேறு எங்கேருந்து குதிச்சிடல, அவரும் தனியாக வந்து டைரெக்டாக வந்து கடவுளை அப்பாயின்ட் பண்ணிடல, எல்லாமே கர்ப்பவாசங்கள் தான். அம்மா வயிற்றுல இருந்தால் வந்தோம், எல்லோரும் படித்தோம், படி படிக்கிற ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி ஜோதிடம் சொல்கிறோம். அவங்களுடைய ஆற்றல் அதிகமாக இருந்தது, அவங்களுடைய நுண்ணறிவுகள் ஜோதிடத்தில் அதிகமாக இருந்தது என்றால் அவங்களுடைய பேசுகிற பேச்சும் தெளிவாக இருக்கும். ஜோதிட நுண்ணறிவுகள் அவங்க பெரிய படிப்பாளி படைப்பாளியாக இருக்கலாம், அதெல்லாம் வேறு. ஜோதிடத்தில் அவர் எந்த அளவுக்கு படைப்பாளி அதான் கேள்வி. அந்த மாதிரி நல்ல சிந்தனை உள்ள நல்ல ஜோதிடர்கள் நல்ல விதமாக இருக்காங்கன்னா அவங்களால கிடைக்கக்கூடிய பலன்களும் மக்களுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான். ஆக இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு முழங்கால் வலி இருக்குன்னா முழங்கால் வலி இருக்கும், நிறைய நண்பர்கள் சொல்லுவீங்க, ஆமாம் இருக்குது, எனக்கு பாதச்சனி இருக்குது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சனி பகவானை வழிபடுங்க, ராசிக்கல் நீலக்கல்ல இருந்தால் ஒன்று போடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் எங்களுக்கு நாங்கள்லாம் கொடுத்துருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது சார் சொல்லவங்களாம் இருக்காங்க. எங்களுக்கு ராசிக்கல்ல எங்களுக்கு ஒரு தனி பேரே உண்டு. இந்த கா கல்யாணம் ஆகலையா அதை கொடுக்குறோம், குழந்தை பிறக்கலையா கொடுக்குறோம், கால் வலியாக கொடுக்குறோம், முதுகு வலியாக கொடுக்குறோம், கண்ணுக்கு நோயின்னா கண்ணுக்கு கொடுக்குறோம். இதெல்லாம் யதார்த்தமாக நாங்கள் என்னிட்ட வர்ற கஸ்டமர்கிட்ட அதிகமான நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு இதில் தேர்வு கொடுக்கணும். ஒன்று ராசிக்கல் மூலியமாக கொடுக்கணும், இல்லை அவங்களுடைய பூஜை மூலமாக கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு பெயரில் திருத்தங்கள் ஏதோ கொடுக்கணும். இப்படி கொடுத்து அவங்க லைஃப்பில் எப்பயாவது ஒரு இடத்துல நல்ல ஸ்டாண்டர்டாக கொண்டு வரதுக்கு என்னால் பல முயற்சிகளை செய்திருக்கேன். பலவிதமான பல ஆயிரக்கணக்கான மக்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள். தன்னை தன் உணர வேண்டும், தன்னிலைப்படுத்த வேண்டும். தன்னிலை உணர்ந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வந்து சுவையாக அருமையாக அமையும். அதனால் மகர ராசி என்பவர்கள் இப்படி தான் இருக்கும். பொருளாதார சிக்கல் வரும், கல்வி செல்வங்கள், கல்வி மாணவ மாணவர்களுக்கான சின்ன சின்ன தடைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். ஃபேஸ் பண்ணாலும் இந்த ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்கிறத சொல்கிறேன். அதேமாதிரி கல்வி நிலையிலேருந்து தாண்டி அடுத்தவங்க கேம்பஸ் என்ட்ரி வராங்க, அவங்களுக்கு சாதகமான பலனை தரணும்னா சின்ன தடைகளை மீறி நீங்கள் பெற போகிறீங்க. தடைகள் வரும், தடைகள்னால பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம், அதற்கான தளர்ச்சி விட வேண்டாம். தலையை தடையை தாண்டி உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி நிரந்தரப்படுத்தப்படும். அதுமாதிரி பெற்றோர்களுக்கான ஒரு சூழலில் அவங்களுக்கு அவங்க பெற்ற குழந்தைகள்லேருந்து அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருங்க. கணவனை மேலே வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. வாக்குவாதங்கள் எப்போதுமே உங்களுக்கு மன கசப்புகளை தரும். அதனால் மன முறிவுகள் தேவைப்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைங்கிறது வாக்கு நான் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு, வாக்கு ஸ்தானத்துலலாம் சனி பகவான் இருக்கிறாரு, அதில் வார்த்தைகளை குறைச்சிங்க, அந்த பிரயோகங்களை குறைச்சிக்கிறதுக்கான சூழல் இருக்கணும். அதனால் உங்களுக்கு உடல் நல்லது நடக்கும். அதனால் இந்த உடல் அமைப்புகள்லாம் நாங்கள் அமையணும்னா நம்மளோட மனசு சிந்தனைகள் நோ டென்ஷன் அப்படி இருந்தீங்கன்னா நோய் கிடையாது. இப்போ டென்ஷன் ஆகாமல் இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்கிறத சொல்கிறோம். அதுமாதிரி வெளிநாட்டிலேருந்து இருக்கிற வருமானங்கள் சாதகம் வரும். பட்டயப்படிப்பு படிக்கிறவங்க, அதுக்கடுத்து பட்டப்படிப்பு படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி எல்லாம் ஒன்று அனுகூலம் இருக்கும். இவங்க வந்து மோர் ஸ்ட்ரெயின் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதுமாரி விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்குமா? விவசாயம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் மார்ச் மாதம் அப்படின்னாலும் ஆல்மோஸ்ட் அறுவடை முடிஞ்ச மாதமாக தான் இருக்கும். நம்ம மனசை நிம்மதியாக வச்சுக்கிட்டு நம்ம சம்பாரித்த பொருள்களை, நம்ம ஈல்டு எடுத்த பொருள்களை நம்ம ஏதாவது சுபகாரியங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியங்கள் வரலாம். அது சுபகாரியங்கள் செலவு பண்ணணும். அது ஒரு பக்கம். அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மருத்துவராக டாக்டராக இருக்கிறவங்க, அதுக்கடுத்து ஆடிட்டராக இருக்கிறவங்க, திரும்ப வந்து வழக்கறிஞராக இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறை உயரதிகாரியாக இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, நிறைய மகர ராசி என்பவர்கள் கலைத்துறையில் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நியாயமாக அப்படியே slow and steady without break அப்படியே போயிட்டே இருக்கும். ரொம்ப அப்நார்மலாக எதிர்பார்க்காதீங்க. சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் நீங்கள் வரணும். வந்து தான் ரிசல்ட் வரும், நோ டவுட்ஸ். அந்த தடைகள் இந்த மாதத்துலேருந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த முன்னுரிமைகளை, அந்த தடைகளுக்கான ஒரு சூழலை நம்ம உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டீர்கள் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு பலனை அடைவீர்கள், அட வேண்டும் என்று வாழ்த்துக்கிறோம். நன்றி. அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல், இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த பன்னிரெண்டு ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்து அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு மாத ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் வந்து இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை ஆதியந்தம் டிவி நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் எவ் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாம் செய்வோம், செய் செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.